எவ்வளோ காண்டாகும். இவ்வளோ நாளாக பொறுத்து கையில் காலில் விழுந்து இந்த கூட்டணியை ஒன்று சேர்த்த பத்து தொகுதியில் நீங்கள் டைரெக்டாக பாஜக கால் ஊன முடியும். அதை கெடுக்கிற வேலையை பண்ணுற யாராக இருந்தாலும் விடுவாங்களா? எனக்கு தெரிஞ்சு நேற்று ரெண்டு அறை விட்ருக்கோன்னு நினைக்கிறேன் sengottaiyan. நீ கிட்டே வா, ஒன்று விஷயம் சொல்கிறேன் அப்படின்னு இருப்பார். அது தலைவரே அப்படின்னு இப்போ பிரேக்கிங் பிரேக்கிங் நானும் அடித்து புரண்டு ஓடி வந்து என்னடான்னு பார்த்தா இரநூறுக்கும் மேற்பட்ட தொண்டர்கள். ஏய் இரநூறு பேர் தான்டா. டூ வீலரில் போய் அம்மி இவரை sengottaiyan ஐ பார்க்க போனாங்க. பண்ணாரி வராரு, அவர் வராருனாங்க. அவர் போய் அங்கே போயிட்டு நான்லாம் போகலாங்க. ஒரே ஒரு ஆள் இந்த சத்யபாமா, அந்த அம்மாவே அதிமுகவில் இருக்குன்னு இப்போ தான் தெரியுது. இது எல்லாமே இவர்கள் இங்கே இருக்கிற இந்த ஊடகங்கள் இவர்களுடைய அசைன்மெண்ட்டு. நான் அவர் இருந்தால் நான் இருக்க மாட்டேன். போ அமித்ஷாஜியே என்ன சொல்லுவார், அரே நிம்பிள் சும்மா இருந்தால் மேலே கூட்டணி மேலே ஏதாவது பண்ணலான்னு சொன்னான். நிம்பிள் என்ன செஞ்சான்? இந்த நம்ம வீட்டு பையன் annamalai கூட சேர்ந்துட்டு நீ யாரு? annamalai எவ்வளோ தெளிவு பாருங்க, நல்லா மூஞ்சிலே குத்துனேன். அண்ணா அடிக்காத அண்ணா அண்ணா எதுவும் பண்ணாத அண்ணா, ஓங்கி வாயில குத்துனேன் அண்ணா அண்ணா.
உதயநிதி அவர்களும் அதிமுகவுடைய நிரந்தர பொதுச் செயலாளராக எடப்பாடி அவர்கள் தான் இருக்கணும், நீங்க இப்படி இருந்தீங்கன்னா தான் எங்களுக்கு சுலபமா இருக்கும்.
இங்கே அவர் இருக்கார்ல ஸ்டாலின், ரொம்ப கிண்டலாக சொல்கிறதா நினச்சிட்டு சொல்லிட்டு இருக்காரு. ஓபிஎஸ் இந்த இடத்துல பொதுச்செயலாளர் இருந்தால் என்ன ஆயிருக்கும்? நேராக குருமூர்த்தி வீட்டு வாசலில் போய் உட்காந்துருப்பார். குருமூர்த்தி தான் பொதுச்செயலாளர் இருந்திருப்பார். அங்கே அவர் இல்லைன்னா இன்னைக்கு யார் admk கிடையாது. அண்ணா நாற்பது சீட்டு தரேன்னான்றாப்புல, டிடிவி முடியாதுன்ட்டாப்புல. ஓபிஎஸ்க்கு அண்ணா முப்பது சீட்டு வச்சுக்கணுன்ட்டா, ஓபிஎஸ் முடியாதுன்ட்டாப்புல. முப்பது பேர் நான் எங்கண்ணா போவேன்? ஒரு பதினஞ்சு விடுனேன், அதுக்கே நான் ஆள் தேடணும். சத்தியமாக இவங்க கூட்டம் நின்றுனா நம்ம ஜெயிப்போம் அப்படின்னு நம்பிக்கை வந்தால் தான் செலவு பண்ணுவான். டிடிவி இருபது எம்எல்ஏ நீங்கள் நில்லுங்கன்னு சொல்லிட்டா இருபது பேருக்கு டிடிவி செலவு பண்ணுவாரா? தாவேக்கால என்ன பிரச்சனை? இருக்கிற டவுசரே உருவுறாங்க. இப்போ கடைசியாக என்ன ஆகுது? ஒரு வீடு இருக்குது தெருமனையில், அதையும் வை அடகு அதான் சொல்கிறாரு புசி. நம்ம தலையூர் முதலமைச்சர் ஆகிட்டாருன்னா அதிமுகவுக்கும் இவர்களோட ட்ராவல் பண்ண வேண்டிய நிர்பந்தம் இருக்குது. எதிர்பார்த்த கூட்டணிகள் எதுவும் வரல. ஒரு காலத்தில் ஜெயலலிதா கிட்டேருந்து போனால் அங்கே போயிடுவாங்க, அங்கேருந்து இப்படி வருவாங்க, இப்படி இப்படி மாறி மாறி ட்ராவல் பண்ணுவாங்க. இப்போ அது இல்லை. அவர்கள் கிட்டத்தட்ட அடிமைத்தனத்துடைய உச்சக்கட்டத்துக்கு போயிட்டாங்க. இப்போ இவர் வெயிட் பண்ணி பார்த்தாரு, முடியல. தவெக வரும்னு பார்த்தா அது சொப்பு கட்சி. அது.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மன நிம்மதிக்காக வந்து ஹரித்வார் புறப்பட்ட sengottaiyan அவர்கள் வந்து டெல்லிக்கு போய் amit shah அவர்களை சந்திச்சிருக்காரு.
அவர் நான் சைக்கியாட்ரிஸ்டா
இல்லை, அவர் அப்படி சொல்லி தான் சார் டெல்லிக்கே போயிருக்காரு.
இல்லை மனநல மருத்துவரான்னு கேட்டேன். சரி ரைட்.
அமித்ஷாவை சந்திச்சு இன்னைக்கு வந்து நாம நான் சந்திச்சேன், அதிமுகவுடைய கூட்டணிக்காகவும் அதிமுக வந்து ஒன்றிணையணும் அப்படின்றக்காகவும் நான் அமித்ஷா வந்து சந்திச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவர் வந்து சொல்லியிருக்காரு.
ம் amit shah அதிமுகவுடைய அகில இந்திய பொதுச் செயலாளரா? ஒரு கட்சியில் இருந்துக்கிட்டு கொஞ்சம் சிம்பிளாக வாசகர்கள் புரிகிற மாதிரி சொல்கிறேன். பொண்டாட்டி கூட சண்டை போட்டு வெளியில் வந்து கள்ள தொடர்பு வச்சுக்கிற ஒருத்தன் இன்னொரு இடத்துல போயிட்டு மன நிம்மதிக்காக அங்கே போகிறேன்ட்டு வேறு யாரையா பார்த்துட்டு வந்துட்டு என் குடும்பம் ஒன்றா இருக்கணும்னு பேசுகிற கதையாக இருக்குது. எங்கேயாவது ஒரு பொருந்துதா? amit shah யார்?
பாஜகவுடைய மூத்த தலைவர்களில் ஒருத்தர். அவருக்கு என்ன அசைன்மெண்ட்டு? இங்கே தமிழ்நாட்டில் என்டிஏ ஸ்ட்ராங்காக இருக்கணும், திமுக வீழ்த்தணும். அதில் அவர் முனைப்பாக செயல்படுறாரு. அதில் இங்கே nainar nagendran, மேலிடத்துலேருந்து இவங்க நிர்மலா சீதாராமன், இவங்களெல்லாம் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. நீ உன் கட்சியில் பிரச்சனை நீங்களே தீர்த்துக்கணும். சரி, ஹரித்வாருக்கு போகிறேன், பாலகுமார் பாலா ராமரை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொன்னீங்க, ரைட்டு. அப்புறம் amit shah வுக்கு என்னிடம் அனுமதி கொடுக்கப்பட்டது அப்படின்றீங்க. amit shah என்ன இது அயோத்தி கோயில், அந்த கோயிலுடைய புரோகிதரா மன நிம்மதிக்கு அவரை பார்க்குறதுக்கு? நீங்கள் எந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு யாராவது பத்திரிகையாளர் கேட்டாங்களா பார்த்தீங்களா? என்ன அடிப்படையில் இங்கே பார்க்குறீங்க அப்படின்னு. இவனே இங்கே ஒரு முடிவுக்கு வந்துடுவான். எல்லாம் amit shah தான் முடிவு பண்ணுவார், பாஜக நினச்சதுன்னா வேறு லெவலு, amit shah சொல்லிட்டாரு, நீங்கள் யாருன்னு முடிவு பண்ணிட்டு என்கிட்ட வாங்க, அதுக்கப்புறம் எல்லாம் amit shah வுடைய அசைன்மெண்ட்டு அப்படின்னு.
இது எல்லாமே amit shah வோட அசைன்மெண்ட் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
அடிப்படை அறிவு வேணாம். ஒரு கட்சி admk, அந்த கட்சியில் ரெண்டாயிரம் பொதுக்குழு உறுப்பினர்கள், ஒரு அறுபதுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், நூற்றுக்கும் மேற்பட்ட ச மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு தலைமை உருவாக்கி முன்னாள் அமைச்சர்கள் பதினஞ்சு இருபது பேர் எல்லாம் ஒற்றுமையாக ஒரு கட்சி கட்டுறாங்கன்னா, ஒரே ஒரு ஆள் வெளியில் வந்துட்டு உருட்டின்னுக்கிறாருன்னா amit shah கூப்பிட்டேப்பா நீங்களாம் முடிவு பண்ணிட்டு வாங்க, யார் ஏடிஎம்கேன்னு முடிவு பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லுவாரா? ம் இது எல்லாமே இவர்கள் இங்கே இருக்கிற இந்த ஊடகங்கள் இவருடைய அசைன்மெண்ட்டு ஒரு மாசாக ஒரு இது உருவாக்குறது. நான் பார்க்குற பலரும் இது உள்ள இரையாயிட்டுருக்காங்க. கட்சியுடைய அமைப்பை மீறி வெளியில் வந்து பேசுகிறான்றதை யாருக்குமே தெரியல. ஒரு கட்சினா கட்சிக்குள்ளே தாங்க பேசணும். இதே வேலையை திமுக யாராவது பண்ணால் விட்டு வச்சுருவாங்களா? இல்லை இதே பத்திரிகைகள் என்னங்க பேசிட்டார் அவர்? கே எஸ் ராதாகிருஷ்ணன் வெளியே போனார், அவரை உள்ளே சேருந்தானே சொன்னார். என்ன தப்பு சொன்னார்? எல்லாரும் ஒன்றா இருக்கணும்னாரு. அதுக்கு போய் ஸ்டாலின் இந்த மாதிரி ஆர் ஆசாவை பண்ணிட்டாருன்னு சொல்லுவாங்களா? அதிரடி நடவடிக்கை, நீக்கப்பட்டார் ஆ ராசா, சும்மா உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போ இந்த மாதிரி பேசுவாங்களா? ஆனால் இங்கே அதிரடி நடவடிக்கை, கலக்கும் sengottaiyan. என்ன sengottaiyan கலக்குறாரு? இன்றைக்கி டடன்னு போடுறாங்க அப்படியே இந்த இது பிரேக்கிங் பிரேக்கிங். நானும் அடித்து புரண்டு ஓடி வந்து என்னடான்னு பார்த்தா ஏராளமான தொண்டர்கள், இரநூறுக்கும் மேற்பட்ட தொண்டர்கள். டேய், இரநூறு பேர் தானடா. டூ வீலரில் போய் அம்மி இவரை sengottaiyan ஐ பார்க்க போனாங்களாம். பண்ணாரி வராரு, அவர் வராருனாங்க, அவர் போய் அங்கே போயிட்டு நான்லாம் போகலாங்க அப்படின்ட்டாங்க. ஒரே ஒரு ஆள் இந்த சத்யபாமா, அந்த அம்மாவே அதிமுகவில் இருக்குன்னு இப்போ தான் தெரியுது. இப்படி வச்சு உருட்டின்னுக்கிறாரு. ஆனால் அந்த ஊடகங்கள் இவர்கள்லாம் கொடுக்குற பில்டப்பு சும்மா என்டிஏ அலைன்ஸ் தான் ஜெயிக்கும் அப்படின்னு amit shah சொல்லிட்டாருன்னா பார்த்தீங்களா பார்த்தீங்களா கூட்டணி ஆட்சி தான் அப்படின்றது. அதிமுகவில் இருந்து தான் ஒருவர் முதல்வராக வருவார்னா யாருங்க வருவா சொல்லுங்கள்? அதிமுகலேருந்து தான் ஒருவர் வருவார். admk யார் வருவார்னு முடிவு பண்ணியிருக்குல்ல, அவர் யார்?
எடப்பாடி அவர்கள் தான்.
அப்போ அதிமுகவில் இருந்தால் ஒருவர்னு amit shah சொன்னார்னா யார் அது?
எடப்பாடி தான்.
ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்க? பேர் சொன்னாரா? ஏன்னா அவர் சொன்னால் என்ன சொல்லாட்டினா, ஆ அவர் தான் வந்து எல்லாத்தையும் உருவாக்குவார். என்ன உருவாக்குவார்?
amit shah எல்லாத்தையும் உருவாக்குவார்னா
இல்லை, இன்னை வரைக்கும் amit shah அவர்கள் வந்து எடப்பாடி அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்றத அவர் சொல்லவே இல்லை.
எது சொல்லணும்?
கூட்டணி ஆட்சி தான், கூட்டணி ஆட்சின்னு தான் சொல்றாரு.
எதுக்கு சொல்லணும்? எதுக்குங்க சொல்லணும்? இப்போ அதுக்கு தானே உங்களை கேட்டேன், யார் முதலமைச்சர் வேட்பாளர்?
எடப்பாடி தான்.
யார் முடிவு பண்ணா?
அதிமுக கட்சியில இருந்தா முடிவு பண்ணணும்.
பாஜகவுக்கு அதிமுக சீட்டுகளை ஒதுக்குமா? பாஜக அதிமுக சீட்டுகளை ஒதுக்குமா?
அதிமுக தான் பாஜகவுக்கு சீட்டு.
ஏன் இந்த தயக்கம்? ஒதுக்குமா?
ஆமாம்,
அப்போ எங்கே பெரிய கட்சி எது?
அதிமுக.
எந்த கட்சி தன்னுடைய முதல்வர் வேட்பாளரை தேர்ந்தெடுக்கும்?
அதிமுக.
அப்புறம் எதுக்கு amit shah சொல்லணும்? நம்ம அந்த மனநிலைக்கு வந்துட்டோம். amit shah தான் எல்லாம் பண்ணுவார். நீங்கள் வேணால் பாருங்கள், ரெட்டையிலே பிடிங்க கொடுத்துருவாரு. எப்படியா கொடுப்பாரு? இல்லை இல்லை அவங்க செய்வாங்க. எப்படி செய்வாங்க? இல்லை உங்களுக்கு தெரியாது. சரி தெரிஞ்சுக்கிறேன் சொல்லு. இல்லை அது வந்து தேர்தல் கமிஷனில் பண்ணி எப்படி பண்ணுவாங்க? ஒரு கட்சினா அதுக்கு பொதுக்குழு. ஒன்றும் இல்லை, தோ உளுண்டுக்குது, அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டை, இப்போ வரைக்கும் முடிவாகுதா?
ஆமாம்
அதுலேயே இந்த பத்திரிக்கையாரங்களுக்கு அடிப்படை ஞானம் இல்லை. அதுலேயே கட்சியுடைய பொதுக்குழு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் அன்புமணி ராமதாஸ். திடீர்னு ராமதாஸ் வந்து நான் வந்து கட்சியை நான் தான் உருவாக்கணும்னா உருவாக்கிங்க. இந்த வீடே நான் தான் கட்டினது, என் புள்ள பேரில் எழுதி வச்சிட்டேன். ஆனால் வீடு எந்த தான், நாளைக்கே நான் வந்து இது பண்ணோன்னா ஒன்றும் நடக்காது. புள்ள தான் அதுக்கு வாரிசு. கம்பெனியே வந்து டைரக்டர் எல்லாத்தையும் கூட்டி சேர்மனாக என் பிள்ளைய ஆக்கிட்டேன். நான் சும்மா வந்து போவேன், எனக்கு மரியாதை கொடுப்பாங்க. அதுக்காக நான் சேர்மன் ஆகிட முடியுமா? பேப்பர் அதுலேயே புரியலன்னா இங்கே வந்துட்டு திடீர்னு தூக்கி சொன்னால் உருட்டுனாங்கல்ல. sengottaiyan அப்படியே சுற்றினே இருந்தார் மூணு மாதத்துக்கு முன்னாடி.
ஆமாம் சார்.
இங்கேருந்து அங்கே போவார், அங்கே அவரை பார்த்தாருன்னுவாங்க, இவரை பார்த்தாருன்னுவாங்க. என்னன்னு கேட்டால் sengottaiyan ஐ தூக்கி வச்சுட்டு எடப்பாடி தூக்கி போட்டுருவாங்க. சொன்னாங்களா இல்லையா?
ஆமாம் சார்.
நடந்துச்சா?
நடக்கல.
நடக்கலை. என்ன நடந்துச்சு? annamalai யை தூக்குனாங்களா? amit shah தானே எல்லாம் பண்ணுவார், முடிவு பண்ணுவார். அப்புறம் அம்மா annamalai தூக்குனாரு சொல்லுங்கள்.
எடப்பாடி சொன்னதுனால தான் annamalai தூக்குனாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
amit shah தானே எல்லாம் முடிவு பண்ணுவார். ஏங்க அப்போ annamalai நீக்கணும்? தம்பி நான் தான் முடிவு பண்ணுறது, சேர்ந்துட்டியா இரு, annamalai இருக்க தான் செய்வார், நீ annamalai கூட தான் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு ஏன் சொல்லல? டிடிவி ஓபிஎஸ் பிரச்சனை என்ன சொன்னார்? அதிமுக உட்கட்சி பிரச்சனைன்னு சொன்னாரா? அப்புறம் sengottaiyan மட்டும் அவர் எப்படி பார்ப்பார்? வேணா sengottaiyan ராஜினாமா பண்ணிட்டு பாஜகவில் வேணால் சேரலாம். ஆனால் ஒன்று கேட்குறாங்க, ஏன் அப்போ அவர் பர்மிஷன் கொடுத்தாரு, ஏன் பர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்னா ரெண்டு காரணம் இருக்கணும். இவங்களே போய் தொங்குனா, ஏங்க என்னை பார்த்தே தீரணும் பார்த்தே தீரணும், சரி வா வந்து தொலை, என்ன இந்த மாதிரி சண்டை போட்டு வந்துட்டேங்க. சண்டை போட்டு வந்தால் அது உன் வீட்டு பிரச்சனை, நான் என்ன பண்ணுறது? இல்லை ஏதாவது மத்தியஸ்தம் பண்ணி வைங்க, டப்பு நீக்கிட்டாருங்க, நான் சும்மா சவுண்டு கொடுத்து பார்த்தா டப்பு நீக்கிட்டாருங்க, கொஞ்சம் பேசி அதே ஜாவ் போய் நிர்மலாஜியை போய் பாரு போ அப்படின்னு அனுப்பிச்சி விட்ருப்பாங்க. நிர்மலாஜியை பார்த்து சரி நான் பேசுகிறேன், ஒன்று இப்படி நடந்திருக்கும். இல்லைன்னா எடப்பாடியே கூட சொல்லியிருக்கலாம், இந்த மாதிரிலாம் நடக்குது, நீங்கள் கூப்பிட்டு பேசி பாருங்கள், நீங்கள் சொன்னபடி தான் நடந்தேன், உட்கட்சி பிரச்சனைன்னா ஒரு ஆறு மாதம் பொறுத்து டிடிவி மற்றவங்கள எதாவது பண்ணிக்கலாம்னு யோசிச்சிருக்கோம், பேசி வச்சுருக்கோன்னா மறுபடியும் உள்கலாட்ட ஆரம்பிச்சிட்டார், உங்கள் annamalai தான் ஆரம்பிச்சிருக்காரு, அது என்னன்னு பேசிக்கங்க அப்படி நடந்திருக்கலாம். இல்லைன்னா குழப்பம் விளைவிக்கிறதுக்கே கூட கூப்பிட்ருக்கலாம். குழப்பம் விளைவிக்கிறதுக்கு கூப்பிட்டு இருந்தால் எடப்பாடி இருக்கிற மைண்ட் செட்டுக்கு sengottaiyan ஐ நீக்கிட்டு இருப்பார். இப்போ sengottaiyanே அவர் நீக்கலை, sengottaiyan ஐ பற்றி யாரும் பேச வேணான்னு ஒரு வாய்மொழி உத்தரவாக போட்டிருக்காங்கன்னா அப்போ இதை ஏதாவது ஒரு முடிவு வரட்டும் அப்படின்னு அங்கே கூட தள்ளி விட்டுறலாம் அந்த பிரச்சனையை. இதுக்கு நடுவில் தான் அந்த மாபெரும் கட்சியினுடைய தலைவர் என்ன சொன்னார்? யார் இவர் முதலமைச்சர் வேட்பாளர்னா நான் இருக்க மாட்டேன், வெளியே போயிடுவேனாரு.
ttv dhinakaran
அப்புறம் என்ன உங்களுக்கு சந்தேகம்? ஒத்துக்கலையா நீங்கள்?
ஒத்துக்கிறேன்.
எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வச்சுருக்காரு? ஒன் பாயிண்ட் ஃபைவ் எயிட்டா இல்லை பதினெட்டு பர்சன்ட்டா? இப்போ அவர் சொன்னார்ல, நான் அவர் இருந்தால் நான் இருக்க மாட்டேன் போ அப்படி தான் சொல்ல போகிறாங்க. வேறு என்ன நடக்கும்? amit shah ஜியே என்ன சொல்லுவார்? அரே நம்மள் என்ன சொன்னான், நிம்பிள் சும்மா இருந்தால் நம்ம டிசம்பர் வரைக்கும் பேசி ஏதோ நம்ம கூட்டு மேலே கூட்டணி மேலே ஏதாவது பண்ணலான்னு சொன்னான். நிம்பிள் என்ன செஞ்சான்? இந்த நம்ம வீட்டு பையன் annamalai கூட சேர்ந்துட்டு நீ யார், அந்த பையனே நாங்கள் ஓரம் கட்டி வச்சுருக்கோம் தானே. annamalai எவ்வளோ தெளிவு பாருங்கள். இது எல்லாத்தையும் பண்ணிட்டு அண்ணன் அடிக்காதுண்ணே, அண்ணா அடிக்காதுண்ணே, நல்லா மூஞ்சிலே குத்துனேன், அண்ணா அடிக்காது அண்ணா அண்ணா எதுவும் பண்ணாத அண்ணா, ஓங்கி வாயில் குத்துனேன் அண்ணா அண்ணா தானே பண்ணுகிறாப்புல. நேற்று ஒன்றுக்கு பத்து தடவை அண்ணன் எடப்பாடி தான் முதலமைச்சர் அப்படின்னு போய் அந்த இந்தியா டுடே இதில் பேசுகிறார். பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுற கதை தெரியுமா? பழமொழி தெரியுமா?
தெரியும்.
தெரியும்னா பார்த்துக்குங்க. பிள்ளையும் கிள்ளி விட்டாச்சு, தொட்டிலையும் ஆட்டு, அண்ணன் தான் அண்ணன் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு. அப்புறம் என்ன சந்தேகம்? annamalai சொல்கிறாரு, தமிழிசை சொல்கிறாங்க, மா நயினார் சொல்கிறாரு, எல்முருகன் சொல்கிறாரு, எல்லா தலைவர்களும் தமிழ்நாட்டு பாஜக தலைவர்கள் எல்லாரும் எடப்பாடி தான் முதலமைச்சர்ன்றாங்க. ஆனால் அந்த மாபெரும் தலைவர் என்ன சொல்கிறாரு? அவர் முதலமைச்சர் வேட்பாளர் இருந்தால் நாங்கள் வரமாட்டோம். இப்போ இவங்களுக்கு எவ்வளோ காண்டாகும்? இவ்வளோ நாளாக பொறுத்து கையில் காலில் உழுந்து கொண்டு வந்து இந்த கூட்டணியை ஒன்று சேர்த்த ஒரு இருபது முப்பது தொகுதி வாங்கிட்டு ஒரு பத்து பதினஞ்சு தொகுதி ஜெயிக்கலான்னு பார்த்தா அதில் மண்ணள்ளி போடுறாரு அந்த டிடிவி தானே கோபம் வரும். மண்ணள்ளி போடுற வேலை தானே,
இல்ல, பாஜக வந்து தமிழ்நாட்டுல கால் பதிக்கிறதுக்கு தான் வந்து எப்படியாவது எடப்பாடி அவர்கள் கூடயே கூட்டணி வச்சு அந்த இவரை துரத்திட்டு பாஜக வரணுன்ற எண்ணத்துல பண்றாங்க.
அதானுங்க வழி. இவங்க பெரிய கட்சியாக இருந்தால் எதாவது பண்ணலாம். நீங்கள் இன்றைக்கி இவர்களோட ட்ராவல் பண்ண வேண்டிய நிர்பந்தத்தில் தான் இருக்கீங்க. அதிமுகவுக்கும் இவர்களோட ட்ராவல் பண்ண வேண்டிய நிர்பந்தம் இருக்குது. எதிர்பார்த்த கூட்டணியில் எதுவும் வரல. அந்த சைடு கோந்து போட்டு ஓட்டின மாதிரி ஓட்டிக்கிறாங்க. ஒரு காலத்தில் ஜெயலலிதா கிட்டேருந்து போனால் அங்கே போயிடுவாங்க, அங்கேருந்து இப்படி வருவாங்க, இப்படி இப்படி மாறி மாறி ட்ராவல் பண்ணுவாங்க. இப்போ அது இல்லை. அவர்கள் கிட்டத்தட்ட அடிமைத்தனத்துடைய உச்சக்கட்டத்துக்கு போயிட்டாங்க. அப்போ இவர் வெயிட் பண்ணி பார்த்தாரு, முடியல. தவெக வரும்னு பார்த்தா அது சொப்பு கட்சி. அது போலீஸு கொடுக்குற மனுவையே உட்காந்து பூஜை பண்ணுகிறாங்க. பார்த்தீங்களா இல்லையா? போலீஸை காண்டாயிடுச்சு. நான் மனு கொடுக்க வருவேன்னு பார்த்தா எங்கே பார்க்குறாரு அப்படின்னு கேட்டால், ஆனால் அதை வச்சு பூஜை பண்ணுகிறாரு, இதை வருவார் அப்படின்னு. என்ன பண்ணுறாரு? ஒரு பதினஞ்சு இருபது காரை விட்டு ரோட்டை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறார். போடு கேஸை.
அந்த மாதிரி சொப்பு கட்சியாக இருக்குது. சரி, எதிர்பார்த்து வரல, அப்போ என்ன பண்ணுறது? அவரும் சேர்றாங்க, ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க. இப்போ பதிமூணு தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? அதனால் அவங்க ஒன்று சேர்றாங்க. எம்எல்ஏவும் ஜெயிக்கலாம், எம்பி ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பாஜகவுக்கு அடுத்த ஸ்டெப்பு நாலு எம்எல்ஏன்ற இடத்துல பத்து எம்எல்ஏ வந்தால் அது பெரிய விஷயம் இல்லை. பத்து தொகுதியில் நீங்கள் டைரெக்டாக பாஜக கால் ஊன முடியும். அதை கெடுக்கிற வேலையை பண்ணுற யாராக இருந்தாலும் விடுவாங்களா? எனக்கு தெரிஞ்சு நேற்று ரெண்டு அறை விட்ருக்கோன்னு நினைக்கிறேன் sengottaiyan உக்கு. நீங்கள் கிட்டே வா, ஒன்று விஷயம் சொல்கிறேன் அப்படின்னு இருப்பார். அது தலைவரே அப்படின்னு. இப்போ சும்மா நானே கஷ்டப்பட்டு இழுத்து கொண்டு போய் செல்வமணியை வேலுமணியும் தங்கமணியும் கேட்டுப்பார், எவ்வளோ கஷ்டப்பட்டோம் சேர்றதுக்குன்னு. வந்து ஓடிச்சிட்டு ஊர் சுற்றி நிற்கிற, போ ஹரிநாத்தே போ அப்படின்னு துரத்தி விட்டுருப்பாங்க. அதனால் இது எல்லாமே என்னென்னா மாபெரும் தலைவர்களாக காட்டிக்கொள்வது யாருன்னா இந்த ஊடகங்கள். நான் அதனால தான் கேட்டேன், அவருக்கு எவ்வளோ பர்சன்ட் ஓட்டுனா கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டேங்கிறீங்களா? சும்மா சொல்லுங்களேன். ஏன்னா அவர் வந்து முடியாது, அவர் எடப்பாடி இருந்தால் நான் வரமாட்டேங்க அப்படின்ற. ஐயோ அண்ணா அண்ணா என்னண்ணா அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு. அப்போ எவ்வளோ பெரிய பர்சன்டேஜ் ஓட்டிருக்கணும்ல. ஒரு சீமான் மாதிரி ஒரு எயிட் பர்சன்ட் இருக்குது அப்படின்னா உண்மையிலேயே டிடிவி வந்து ஒரு சிக்கலுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இருந்த மாதிரி இல்லையே, உங்களோட போன எம்எல்ஏவோ உங்களோட இல்லையே. பதினெட்டு பேரை கூட்டு போனீங்க. முதல்ல ஓடினது செந்தில் பாலாஜி தான் ஓடினார், தலை தெறிக்க ஓடினார். பா சண்டைக்காரன் காலிலே போய் விழுந்துடுறேன் பான்ட்டு போய் டிஎம்கேல ஜாயின் பண்ணிட்டார். அப்புறம் வெற்றிவேலு நொந்து நூலாகி போய் வெளியே போனார், லாஸ்ட்டில் வெளியவே போயிட்டார். அப்புறம் மற்றவங்களாம் திமுக அதிமுகன்னு போயிட்டாங்க. நீ உங்கள்கிட்ட யார் இருக்கா? அந்த பேர் மட்டும் இருக்குது. edappadi palanisamy ஒரு ஒரு முத்துராமலிங்க தேவர் பேரை வைக்கணும்னா அதுக்கு ஒரு தப்பர்த்தம் கற்பித்து அதை வேறு சமூக சமுதாய பிரச்சனையை தூண்டி விட்றாரு அப்படின்ற அளவுக்கு பேசுகிறாரு இவர். இவர் எப்படி கூட்டணிகள் வச்சுக்குவாங்க? அப்போ அவரே ஒரு முடிவு பண்ணிட்டார், தவெக கூட போகணும், அண்ணன் ஆமாம் அண்ணன் புஸ்ஸி ஆனந்துடைய தலைமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு.
தவெக கூட போன்ற முடிவு எடுத்துல.
வேற என்ன பேச்சு சொல்லுங்கள். அதனால் அந்த இதை நோக்கி நகர்றாங்கன்னு நினைக்கிறேன்.
இது ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அதிமுகவுடைய நிரந்தர பொதுச் செயலாளராக எடப்பாடி அவர்கள் தான் இருக்கணும். நீங்க இந்த ஒரு விஷயம் தான் மக்களுக்கு வந்து நல்லதுன்னு பண்றீங்க, இந்த ஒரு விஷயம் தான் நல்லதா இருக்கும், நீங்க இப்படி இருந்தீங்கன்னா எங்களுக்கு சுலபமா இருக்கும் அப்படின்ற மாதிரியும் அவர் சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இங்கே அவர் இருக்கார்ல ஸ்டாலின், இவங்க அந்த மாதிரி தான். நீங்கள் இவர் அவர் என்னமோ கிண்டலாக சொல்கிறதா நினச்சிட்டு சொல்லிகிட்டு இருக்காரு. அங்கே அவர் இல்லைன்னா இன்றைக்கி யார் admk கிடையாது. ஓபிஎஸ் நீங்கள் சொல்லுங்கள், ஓபிஎஸ் இந்த இடத்துல பொதுச்செயலாளர் இருந்தால் என்ன ஆயிருக்கும்? நேராக குருமூர்த்தி வீட்டு வாசலில் போய் உட்காந்துருப்பார். அடுத்து என்ன பண்ணலாம் சொல்லுங்கள். குருமூர்த்தி தான் பொதுச்செயலாளர் இருந்திருப்பார். உண்டா இல்லையா? நான் ஒன்றும் தப்பாக சொல்லியா?
நீங்கள் என்னங்க பொதுச்செயலாளர் முதலமைச்சர் பதவி தோற்று பிடிங்கிட்டாங்க, நீங்கள் சொன்னபடி கேட்டேன், அந்த அம்மா கண்டுபிடிச்சிச்சிங்க, பிடிங்கிட்டாங்க, நான் என்னங்க செய்கிறது? அடுத்தது நேராக பீச்சுக்கு போ, அம்மா சமாதி முன்னாடி உக்காரு, தர்ம யுத்தம் பண்ணு அப்படின்னு. ஆ சரி தலைவா, ஐ தலைவா, ஒய் தலைவா, வரன் தலைவா அப்படின்ட்டு போய் உக்காந்தாரா இல்லையா? குருமூர்த்தி சொன்னாரா இல்லையா? நான் தான் சொன்னேன் அப்படி சொன்னாரா?
ஆமா சார்.
அப்போ இவருடைய நாலேஜ் என்ன? குருமூர்த்தி என்ன சொல்கிறாரோ அதை ஏற்றுக்கிற மாதிரி தானே. இந்த இடத்துல ஓபிஎஸ் பொதுச் செயலாளர் தானே இருக்கும், குருமூர்த்தி தானே பொதுச் செயலாளர் இருந்திருப்பார். சரி, வேறு யார்? sengottaiyan இருந்திருந்தானே இருக்கும். நேராக ஹரித்வாருக்கு வரேங்க அப்படின்ட்டு நேராக amit shah ஜி என்ன ஜி பண்ணலாம்? அரே நம்ம annamalai சொல்வான், அது பிரகாரம் செஞ்சுக்கோ, ஓகே ஜி அப்படின்னு annamalai தான் பொதுச் செயலாளர் இருப்பார் admk. நடந்திருக்குமா நடந்திருக்காதா? ஆனால் இங்கே என்ன ஆச்சு? கூட்டணிக்கு வரமாட்டோம், லாஸ்ட்டில் பேசி கீசி சரிங்க கூட்டணி வரோம், annamalai யை தூக்குங்க வரோம், நடந்துச்சா? இப்போ சொல்லுங்கள், உதயநிதி கிண்டல் பண்ணாலும் இன்றைக்கி அதிமுகன்ற கட்சி ஒருமித்த இதோடு இருக்கிறதுக்கு மற்ற தலைவர்கள் அவர் கீழே பணியாற்றுறதுனால எடப்பாடி இருந்தால் தான் நடந்தது. இந்த இடத்துல வேறு யாராக இருந்தா? திண்டுக்கல் சீனிவாசன் இருந்திருந்தா நல்ல மனுஷன், திடீர்னு மறந்துட்டு ஏதாவது சொல்லுவாப்புல, ஆர்எஸ்எஸ் இயக்கம் தான் நம்மை வழி நடத்த வேண்டும் அப்படின்றவார். அண்ணா என்னென்ன ஆர்எஸ்எஸ் அப்படியா நான் சொன்னேன், ஐயோ அது ரப்பர் போட்டு அழிச்சிருங்க, ஏதோ வாய் தவறி சொல்லிட்டேன்னுவார். அதை எடுத்து ட்ரால் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நல்ல பேச்சாளர் அண்ணா சொல்கிறேன் சப்போஸ் இதுன்னு. அப்போ அந்த மாதிரி ஒரு ஆளுமை மிக்க தலைவராக இன்றைக்கி எடப்பாடி இருக்கிறதுனால தானே அந்த கட்சி இருக்குது. ஒரு ரெண்டாயிரம் பொதுக்குழு உறுப்பினர்கள், ஒரு அறுபதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள், ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள்னு ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குல்ல. இருபத்தோரு பர்சன்ட் வாங்கி ரெட்டையில் நிற்கிறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேயா கெட்டு போச்சு அமைப்பு. இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா அவர் போகிற இதெல்லாம் கூட்டம்லாம் இவங்களுக்கு பிரச்சனை தானே. என்டிஏ ஃபார்ம் ஆனதே இவங்களுக்கு பிரச்சனை. ஃபார்ம் ஆனதுலேருந்து என்ன பண்ணாங்க? ஏய் லகட பண்ணீங்களா போங்கடா, கூட்டணி ஜெல்லாகலன்னு சொல்லு, கூட்டணி அப்படின்னு சொல்லு. amit shah தான் சொல்கிறாரா பாரு, அதிமுகவில் இருந்தால் ஒருத்தர் முதலமைச்சர் சொல்லிட்டாருன்னு. ஐ எடப்பாடி பேர் சொல்லல போடு, இதோ கேட்டிங்களே இப்போ சொன்னாரா அப்படின்னு. யார் சொல்லணும்?
இல்ல அடிக்கடி அவர் தமிழ்நாட்டுக்கு வர்றாரு சார். ஆனா இன்னை வரைக்கும் அந்த ஒரு வார்த்தை வந்து அவரோட வாயில வரவே இல்லை.
எதுக்குங்க சொல்லணும்? யாருங்க சீட்டு ஒதுக்க போகிறா? அண்ணே நீ இவ்வளோ எடுத்துக்கண்ணே, எனக்கு முடியாதுண்ணே, நாற்பது வேணும், முப்பது தானே, சரி மீதி நான் நின்று இருந்தேன். அண்ணா ராமதாஸ் தம்பி உனக்கு இவ்வளோ, அக்கா உங்களுக்கு இவ்வளோ, நாங்கள் இவ்வளோ நிற்போம், எங்கள் இதுலேருந்து முதல்வர் வேட்பாளர் இவர், அப்படி தானே நிற்பாங்க. பிரேமலதா தம்பி எடப்பாடி நான் தான் முதல்வர் வேட்பாளர் சொல்லுவாங்களா? இல்லை பாஜக இல்லை நாங்கள் முப்பது சீட்டு நிற்கிறோங்க, nainar nagendran தான் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லுவாங்களா? இல்லை அதிமுகவிலேயே நாங்கள் ஒரு நூற்றி ஐம்பது சீட் நிற்கிறோம், திண்டுக்கல் சீனிவாசன் தான் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லுவாங்களா? இல்லை செல்லூர் ராஜு தான் சொல்லுவாங்களா? சொல்லுங்கள். இல்லை amit shah வந்து செல்லூர் ராஜு தான் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லுவாரா? அந்த கட்சி தானே முடிவு பண்ணோம். அப்போ இந்த கேள்வியே எழலைல்ல. இந்த ஒரு நுணுக்கமான விஷயத்தை கூட பத்திரிகையாளர்களும் மற்றவர்களும் பார்க்க மறுக்கிறாங்க. மொத்தமாக ஒரு மாசாக ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொன்னால் அதுக்குள்ளே போய் மாட்டிக்கிறீங்க. இப்போ சொல்லுங்கள், amit shah சொல்லணுமா admk சொல்லணுமா யார் முதல்வர் வேட்பாளர்னு?
admk.
இல்லை amit shah சொன்னாவா? புரியுதா?
ஒருவேளை வந்து edappadi palanisamy அவர்கள் வந்து முதல் வேட்பாளர் இருந்து நீக்கப்பட்டார், ஒரு வேளை நீக்கப்பட்டார் அப்படின்னா அந்த இடத்துல வேற யார் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு நினைக்கிறேன்?
annamalai. எடப்பாடிக்கு அடுத்து தமிழ்நாட்டில் பவர்ஃபுல் லீடர் யாருன்னா annamalai தான். வேறு யாராவது சொல்லுங்கள், சொல்லுங்கள்.
வேலுமணி அவர்கள் வந்து வரலாம் அப்படின்ற மாதிரியும் சில விஷயங்கள் வந்து பேசப்படுது.
யார் சொன்னா? எங்கே பேசப்பட்டுச்சு? என் காதுக்கு எங்கேயுமே உள்ள. வேலுமணியே சிரிப்பார் இது கேட்டால், என்னங்க நீங்கள் போய் அப்படின்னுவார். சரி, யார் இதை கண்டுபிடித்தவர்கள் சொல்லுங்க?
விகடனோட
அவ்வளோதான். விகடன் என்ற அறிவார்ந்த பத்திரிகை சொன்னார்கள் சொல்லுங்கள். என்ன இருக்குது? வேலுமணி தலைமையில் நாற்பது எம்எல்ஏக்கள் வெளியே வருவாங்கன்னு கூட சொன்னாங்க. வந்தாங்களா? பல மூத்த பத்திரிகையாளர்லாம் பேசுனாங்க. சென்ட்ரிங்கா பொலாரைஸா அப்படின்னு உருட்டுவாங்க தெரியுமா, தோசை சுடுவாங்களே, அவங்கள வந்து உருட்டுனாங்க. நடந்துச்சா? இது எல்லாம் இட்டு கட்டுறது. விகடன் நீ யார் கையில் இருக்குது தெரியும்ல? ஆதவ் அர்ஜுனா, தவெக. அவங்க அசைன்மெண்ட்டாக அதுதான்.
ஓ, இது தவெக அசைன்மெண்ட் அப்படின்னு சொல்றீங்க
வேற என்ன? விகடனுடைய எடிட்டரும் ஆதவ் அர்ஜுனாவும் இப்படி இருக்கிறாங்க. அவங்களாம் சேர்ந்து இப்போ டிடிவி இவங்களெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க கூட்டணிக்காக.
கூட்டணிக்காக.
அண்ணா நாற்பது சீட்டு தரேன்றாப்புல, டிடிவி முடியாதுன்ட்டாப்புல. ஏன் சொல்லுங்கள்? இல்லை எவ்வளோ கேட்டிருப்பாரு நீ? முடியாதுன்னு சொன்னது காரணம் என்ன சொல்லுங்கள்? ஓபிஎஸ்க்கு அண்ணா முப்பது சீட்டு வச்சுக்கணுன்ட்டாப்புல, ஓபிஎஸ் முடியாதுன்ட்டாப்புல. ஏன் சொல்லுங்கள்?
அதை விட அதிகமாக கேட்டிருக்கலாம் இல்லை நீங்கள் சொல்ற மாதிரி.
பார்த்தீங்களா, மறுபடியும் நீங்கள் மாட்டிக்கிறீங்க பாருங்கள். அது இதில் ஓபிஎஸ்ஐ மாபெரும் தலைவராக நினச்சிட்டீங்க. ஆனால் அவ்வளோ பேர் இல்லைன்னுட்டாப்புல. முப்பது பேர் நான் எங்கண்ணா போவேன்? ஒரு பதினஞ்சு ஒன்று, அதுக்கே நான் ஆள் தேடணும். சத்தியமாக ஞாபகம் இருக்குதா? கமல்ஹாசன் கட்சியும் சரத்குமார் கட்சியும் அறுபது சீட்டு அதை கொடுத்து திருப்பி கொண்டு போய் கொடுத்தாரு.
ஆ
அண்ணா முப்பது பேருக்கு மேலே தேத்த முடியலன்னா நீ மீதியை நீ வச்சுக்கணும். அண்ணா என்கிட்டயும் அதானே பிரச்சனை, நீ வச்சுக்கணும். இல்லைண்ணா அண்ணா நீங்கள் அப்படி சொல்லக்கூடாதுன்னா நீங்கள் வச்சுக்கணும். அண்ணா இல்லைண்ணா, அண்ணா நீங்கள் மூத்தவர்ண்ணா, அண்ணா இருக்கட்டுன்னு நீங்கள் வச்சிங்கண்ணா. இது நடந்துச்சா இல்லையா? சேமாக தான் நடக்கும். புஷியானந்த் சொல்லுவார், அண்ணா எங்ககிட்டயே இரநூத்தி முப்பத்தி நாலு ஆள் இல்லைண்ணே, நீ ஒரு முப்பது வச்சுக்கண்ணே. அண்ணா இல்லைண்ணே முடியாதுண்ணே, என்கிட்ட இன்னும் திரும்பி பார்த்தா கூட என் ரெண்டு பையனையும் சேர்த்தா கூட ஒரு இப்போ எட்டு பத்து வரும்ண்ணே, சா வாய்ப்பே இல்லை நான். டிடிவி என்ன பண்ணுவார்? அவரும் இதான் சொல்லுவார், நாற்பதெல்லாம் தாங்காதுங்க, ஒரு இருபது கொடுங்க அப்படின்னு. இதுதான் நடக்க போகுது. ஏன்னா இவர்களை சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா செலவழிக்கணும். ஒரு வேட்பாளர் நிற்கிறதுன்றது என்னது? முதல்ல அவருக்கு நம்பிக்கை இருக்கணும், நம்ம நின்னா ஜெயிச்சிருவோம். இது admk டிஎம்கேல இருக்கும். ஏடிஎம்கேலே போன டுவெண்ட்டி ஃபோர்லேயே எலெக்ஷன்லேயே யாருக்குமே இல்லை. ஞாபகம் இருக்கா?
யாருமே இன்ட்ரெஸ்ட் காமிக்கல எம்பி சீட் நிற்கிறதுக்கு. ஏன், எதுக்கு நின்று செலவு பண்ணி தோக்கணும்? அந்த எண்ணம் இருந்ததா? தலைமைக்கே அந்த எண்ணம் இருந்தது. ஆனால் அவங்க கொஞ்சம் முயற்சி பண்ணியிருந்தால் ஒரு அஞ்சு சீட்டு ஜெயிச்சிருக்கலாம். அந்த எண்ணம் யாருக்குமே இல்லாதனால யாருமே நிற்கல. இவர் கேபி முனுசாமிலாம் ஓடியான்ட்டார். கிருஷ்ணகிரியில் அவர் நின்னா ஜெயிச்சிருப்பார், ஓடி வந்துட்டார். ஏன்னா கூட்டணி உடஞ்சிருக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி சேர்த்தா எழுபதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் என்டிஏ அலைன்ஸ் ஜெயிக்குது. ஒருவேளை என்டிஏ ஒன்றா இருந்து கேபி முனுசாமி நின்றுந்தா அவர் எம்பி ஆகிருப்பார். புரியுதா? அப்போது இப்போ இவங்களுக்கு நம்பிக்கை இருக்கும், என்டிஏ இருக்குது, நம்ம இருக்குது, பாஜக தலைவரில் போட்டி போடுவாங்க. ஏய் இருபது, ஏய் இன்னும் இருபது கேட்டேன், முப்பது கேட்க வேண்டியது தானே, ஆளுக்குதா இருக்குது, ஏய் நம்ம ஜெயிக்கிற கூட்டணியா, எப்படியும் ஏடிஎம்காரன் நம்மளை பல்லாக்கில் கல்லாக்கில் தூக்கி வச்சு போய் எதாவது பண்ணி ஜெயிக்க வச்சுருவாங்க, ரெட்டையில் இருக்குது அது ஏதோ ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு. டிஎம்கேல சொல்லவே வேணாம், ஒரு தொகுதிக்கு அஞ்சு பேர் போட்டி போட்டுன்னு இருப்பான். ஏன்னா ஆளுங்கட்சி எப்படியாவது சீட்டு கிடைக்கணும், வாங்கினா ஜெயிப்போன்றது. இங்கே ஃபஸ்ட்டு ஜெயிக்கணுன்ற நம்பிக்கை யாருக்கா வருமா? இவங்க கூட்டம் நின்றுனா நம்ம ஜெயிப்போம் அப்படின்னு நம்பிக்கை வந்தால் தான் செலவு பண்ணுவான். ரெண்டாவது செலவு பண்ணுறதுக்கு ஆள் வேணும். இப்போ திமுகவில் ஒருத்தர் சீட்டு வாங்குறான்னா மொதல் கேள்வி வாங்கினா கேட்பாங்க, எவ்வளோ செலவு பண்ணுவேன், தலைமை கழகத்துலேருந்து இவ்வளோ கொடுப்போம், நீ எவ்வளோ செலவு பண்ணுவ, உனக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்குது, நீ இந்த கம்யூனிட்டியில் இதாக இருக்கியா? அது அதே மாதிரி தான் ஏடிஎம்கேவும். இங்கே டிடிவி இருபது பேர் சீட்டு கொடுத்துட்டாங்க வச்சு இருபது எம்எல்ஏ நீங்கள் நில்லுங்கன்னு சொல்லிட்டா இருபது பேருக்கு டிடிவி செலவு பண்ணுவாரா? இல்லை செலவு பண்ணுற அளவுக்கு டிடிவி கட்சியில் இருபது பேர் இருக்காங்களா? சரி, அப்படியே இருந்து தவெக கூட போய் நின்று நம்ம நின்னா ஜெயிப்போமான்ற நம்பிக்கை வருமா? ரெண்டு பெரிய கட்சி மோதுது. என்ன தான் நம்ம டக்கர் அடித்தாலும் நாற்பதாயிரம் ஓட்டு வாங்குகிறோம் வச்சுக்கிங்க, அது வின்னிங் ஓட்டாக இருக்காதுல்ல. அப்போ நான் சொன்னது நடக்குமா? அண்ணே நாற்பதெல்லாம் வேணாம், நான் இருபது போதுண்ணே. தாவேக்கால என்ன பிரச்சனை? இருக்கிறவன்லாம் உருவிட்டீங்க, இந்த இப்போ அடுத்து உருவுறாங்க. அப்போ இருக்கிற டவுசரே உருவுறாங்க. அப்போ இவர் போகிறதுலாம் நீ தான் செலவழிக்கணும்னுவாங்க. கட்சி செலவழிக்குமா? அந்த மாவட்ட செலவு செலவழிச்சு செலவழிச்சு கட்சியாக என்ன ஆகுது? ஒரு வீடு இருக்குது தெருமுனையில், அதையும் வை அடகு செலவு பண்ணு. அண்ணன் முதலமைச்சர் ஆகிட்டா நம்மளாம் வேறு லெவல்னு உருட்டுவாங்க. அதான் சொல்கிறாரு புசி, அண்ணன் மட்டும் நம்ம தலையூர் முதலமைச்சர் ஆகிட்டாருன்னா அப்படியே எல்லாருக்கும் அப்படின்னு ஆசை காமிச்சுன்னுக்கிறாருல. நாளைக்கு எல்லா துணியும் உருவிட்டு ஓட விட போகிறாங்க. அவன் எலெக்ஷன் என்ன பண்ணுவான்? இவங்களுக்கும் கப்பம் கட்டணுமா? கப்பமும் கட்டிட்டு எலெக்ஷனும் செலவு பண்ணணும். இல்லை டிஎம்கே ஏடிஎம்கேவோட மோதிக்கிட்டு அதை விட பயங்கரமாக பண்ணணும். அப்படின்னா என்ன ஆகும்? இன்னொன்று, இப்போ டிஎம்கே ஏடிஎம்கே தொழிலதிபர்கள் அவங்க எதாவது பண்ணுவான். ஏன்னா நாளைக்கு ஆட்சிக்கு வந்தால் நமக்கு சில கான்ட்ராக்ட் கொடுப்பாங்க, அது இதுன்னு. இங்கே உன்னி தான் யாரையும் பார்க்கவே மாட்டேங்கிறீங்களே, ஓசோன் படலம் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.